நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் எதிர்கொள்ள வேண்டியதை மனப்பூர்வமாக மன திருப்தியோடு எதிர்கொள்ளக்கூடிய மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, இது வரைக்கும் நாம் ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் அதெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ வித்தியாசமாக பலன்கள், குரு பெயர்ந்தால் நமக்கு பலன் வரும், சனி பெயர்ந்தால் நமக்கு பலன் வரும். ஆனால் ஜாதகத்தில் நமக்கு எப்பொழுது நல்ல காலம் நடக்கும், எப்பொழுது பணம் புரளும், எப்பொழுது கோடிகள் கொட்டும். கோடிகள் கொட்டும் அப்படின்னா கூரை பிரிச்சுன்னு கொட்டும் நான் சொல்ல மாட்டேன். அதற்கான வழிவகைகள் நமக்கு எப்பொழுது ஏற்படும். இப்போது மீன ராசி அல்லது மீன ராசியில் இருக்கக்கூடியது மீன லக்னம், அந்த இடத்துல இருக்கக்கூடியது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரங்கள். புரட்டாதி ஒரு கால், உத்திரட்டாதி நான்கு கால், ரேவதி நான்கு கால். இப்போது நாம் லைஃப்பை ஆரம்பிக்கிறது அப்படின்னா செல்லு போக மிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹிந்து மித்தாலஜியே பூர்வ ஜென்மத்தை அடியொற்றி தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு இந்த உலகத்தில் பிறக்கச்சே எதுவுமே தெரியாது. எதை பூர்வ ஜென்மத்தில் செய்து நாம் பழக்கப்பட்டோமோ அதன் மிச்சமாக இந்த ஜென்மத்தில் செய்கிறோம் அப்படிங்கிறத நம்மளுடைய மித்தாலஜி. இப்போது நமக்கு அதனால் ஒரு ஒரு தசையில் நம்ம பிறக்கிறோம். மீன ராசிக்காரர்கள் அல்லது மீன லக்னத்தில் பிறப்பவர்கள் எந்த திசையில் பிறக்கிறார்கள்னா மீன ராசி அப்படின்னா முதல்ல வரக்கூடிய திசை பூரட்டாதி. பூரட்டாதி எதனுடைய காலில் இருக்குது, உத்திரட்டாதி எதனுடைய காலில் இருக்குது, ரேவதி எதனுடைய காலில் இருக்குது. இப்படி முதல்ல குரு நமக்கு ஆரம்பிக்கக்கூடியது குருவினுடைய காலில் நம்ம ஆரம்பிக்கிறோம். குரு திசையில் நம்ம ஆரம்பிக்கிறோம் புரட்டாதியை. இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மீனராசி பொதுவாகவே மீனராசிக்கு நல்ல சமயத்தில் வரக்கூடியது சுக்கிரன். கிட்டத்தட்ட இருபது மணி முப்பத்தி ஏழு நாற்பத்தாறு மொத்தம் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசுல பல பேருக்கு ஆரம்பிக்கக்கூடியது சுக்கிர திசை. பல சந்தர்ப்பங்களில் உத்திரட்டாதிக்கும் அல்லது ரேவதிக்கும் இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயது ஐம்பது வயதுலேயே சுக்கிர திசை வந்துடும். இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு. சார் சுக்கிர திசை வந்தால் மட்டும் என்ன சார் அப்படின்னா முதல்ல மூன்று விஷயங்களை நம்ம பேசிக்காகவே பார்க்கணும்.
அதற்கப்புறமா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் போவோம். மீனராசியில் நம்ம பிறந்தோம், மீன லக்னத்தில் பிறந்தோம்னா லக்னாதிபதி, அந்த ராசிக்கு அதிபதி குரு எங்கே இருக்கார், குரு எப்படி இருக்கார்? ஏன்னா நாம் பிறக்கக்கூடியது அவருடைய கட்டம் தான். குருவினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய ராசி மீனம். அதனால் குரு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த வீட்டிற்கு உடையவர் நல்ல ஸ்ட்ராங்காக ஒன்று நான்கு ஏழு பத்தில் இருந்தால்தான், அல்லது அவருடைய பார்வை படக்கூடிய இடத்தில் இருந்தால் நாமும் ஸ்ட்ராங்காக இருப்போம் முதல்ல. அடுத்தது உத்திரட்டாதி ரேவதி சனியனுடைய கால், புதனுடைய கால். ஸோ சனியும் என்ன, சனி பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன், மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடியவன். அந்த சனியினுடைய கால், சனி எங்கே இருக்கார்? அடுத்தது புதன் எங்க இருக்கார்? நம்முடைய நடக்கக்கூடிய தசை எந்த திசை இருக்கு, அந்த தசாநாதன் எந்த இடத்துல இருக்கார், வலுவா இருக்காரா, மற்ற கிரகங்களோடு சேர்ந்திருக்காரா, நீச்சனா இருக்காரா, இதை முதல்ல நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம்னா யாரை பார்க்கணும், எப்போ பார்க்கணும்? இப்போது பல சந்தர்ப்பங்களில் நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனோம்னா ten to six, ten to five இப்படின்னு இருக்குது. இருந்தாலுமே காலங்கார்த்தாலும் நம்ம போய் நிற்கிறதுக்கும், பத்து மணிக்கு அவரோட வந்து சீட்டில் உட்காந்தோடனே நிற்கிறதுக்கும், சாப்பிட்ட அப்புறமா ஒரு ரெண்டரை மணி மூணு மணிக்கு அவர்களை போய் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் கிரகங்களும் எல்லாருமே நமக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த நன்மையை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது தான் விஷயமே இருக்குது. பூரட்டாதி கிட்டத்தட்ட இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஒரே ஒரு கால் தான் மீன லக்னம் மீன ராசியில் வந்தாலுமே குருவனுடைய தசையில் ஆரம்பிக்கிறது. நம்ம அப்ராக்சிமேட்டாக பதினாறு வருஷத்தை ஒரு பத்து வருஷம் எடுத்துப்போம். குரு பத்து வருஷம், அதுக்கு அடுத்துக்கு வரக்கூடிய சனி திசை தான் நம்மளுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடியதாக இருக்காது. சனி திசையில தான் படிப்பு முடியும், திருமணமானது, குழந்தைகள் பிறப்பு, இது அனைத்துமே அந்த சனியினுடைய பத்தொம்போது வருடத்துல தான் நடக்கப்படுகிறது. ஸோ சனி நமக்கு இம்பார்ட்டண்ட். குருவுக்கு அடுத்தது சனி, அதற்கு அடுத்தது புதன், ஞானக்காரகன் என்று சொல்லக்கூடிய புதன். கிட்டத்தட்ட இருபதும் பத்தும் முப்பது வருடங்களுக்கு அப்புறமா பதினேழு வருடம், முப்பதும் பதினேழும் நாற்பத்தி ஏழு வருடங்கள் இருக்கக்கூடியது பதினேழு வருடம் நம் புதன், புதன் திசை. நம்முடைய இளமை பருவமும் மெச்சூரிட்டியும் முதுமை அணுகாமல் இருக்கக்கூடியது, நமக்கு எல்லா விதத்திலும் பலன் தரக்கூடிய திசை அப்படின்னா புதன் திசை தான். அந்த திசையில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் அடுத்த இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அந்த சந்தர்ப்பத்தில் நாம் எவ்வளோ வேணாலும் கஷ்டப்பட்டுக்கலாம், ஓடலாம், உழைக்கலாம். எட்டு மணி நேரம் உழைக்க வேண்டிய இடத்துல பத்து மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்கலாம். அதற்கெல்லாம் நம் உடம்பும் மனமும் ஈடுபடும், உழைக்கும். அதனால் அந்த புதன் திசை. அதற்கடுத்து வரக்கூடிய கேது திசை, அதுக்கு அடுத்து சுக்கிர திசை. ஸோ மெயினாக நமக்கு குரு நல்லா இருக்கணும். குரு திசையில் ஆரம்பிக்கிறது. ஒன்று நான்கு ஏழு பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குருவை நாம் என்றென்றும் வணங்கி வர வேண்டும். குருவுக்கு சாதகமாக இருக்கக்கூடியது அல்லது குருவினுடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள், குருவினால் சரி சார் இப்போ குரு நல்லா இருந்தால் ஓகே, குரு கெட்டு போயிட்டார் அப்படின்னா ஸோ அவர் வந்து நமக்கு பாதகாதிபதியாக இருந்தார் அப்படின்னா குரு எந்த இடத்துல இருக்கார், பாதகாதிபதி இருந்தார்னா அவரை வந்து நாம் எப்படி ப்ளீஸ் பண்ண முடியும்? ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம் நமக்கு தெரியாமல் போயிடுறது. அடுத்த பத்து பத்தொம்போது வருடம் சனி திசை. சனியை நாம் எந்த விதத்துக்கு ஏற்றம் தரக்கூடியவராக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கடுத்து புதன். இந்த சனியும் புதனையும் நம்ம சேர்ந்தே பார்ப்போம். ஏன்னா பத்தொம்போது இருபது வருஷம், அடுத்த பதினேழு வருஷம், கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்கள் நமக்கு இருக்கக்கூடியது. இந்த சனியையும் புதனையும் சேர்த்து நாம் பார்க்கக்கூடியதுன்னா கிட்டத்தட்ட இந்த புதன்கிழமைகளில் பெருமாளை வணங்கி வருது. பெருமாளின் அம்சமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், அந்த ஆஞ்சநேயர் ராமர் லக்ஷ்மணர் சீதையோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நாம் வணங்கி வந்தோமேயானால், நம்ம சில பேருக்கு ராமரே இஷ்ட தெய்வமாக இருக்கும், சில பேருக்கு குலதெய்வமாக இருக்கும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் குலதெய்வம் நாம் அப்புறம் பார்க்கலாம். இஷ்ட தெய்வமாக அல்லது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ராமர், ராமர் இல்லைன்னா சனியும் புதனும் சேர்ந்த ஞானகாரகனாக வியாசருக்கு மகாபாரதத்தை எழுதி கொடுத்த விநாயகர், சனிக்கும் புதனுக்கும் சம்பந்தப்பட்டவர் விநாயகர். விநாயகரை நாம் வணங்கி வரலாம். இது இரண்டாவது. அதாவது ஆண்டவன் நமக்கு வந்து ஹிந்து மித்தாலஜியில் நிறைய சான்ஸ் கொடுத்துருக்கார். இது இல்லைன்னா உனக்கு அது, அது இல்லைன்னா இது. எப்படி நம்ம படிக்கிறோம், படிக்கச்சே சயின்ஸ் எடுத்துக்கலாம், மேஜர் மேக்ஸ் எடுத்துக்கலாம் லெவன்த் டுவெல்த்தில், அல்லது சயின் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துக்கலாம், வேறு ஏதாவது எடுத்துக்கலாம். இப்படி பல விதங்கள் அக்கௌண்டன்சி எடுத்துக்கலாம். பல வித பல விதங்களில் சான்ஸ் இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் இந்த தசாநாதன் தசாபுக்திகள். பேசிக்காகவே இதெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் சார், நிறைய கொஸ்டின் கேட்கலாம், நிறைய நம்மளும் ஆன்சர் சொல்லியிருக்கோம். ஒரு சின்ன விஷயம், வாழ்க்கை என்பது நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை நாம் எந்த விஷயத்திலையும் கடைபிடிக்கணும். ஏன்னா நம்மளுடைய குழந்தைகள், மனைவி, கணவன், தாய், தந்தை, பெற்றோர்கள், இவர்களையெல்லாம் இந்த உலகத்தில் நாம் என்ன பண்ணிட்டு போகிறோம்னோ நம்பிக்கையில் தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டு போயிடும். இரவு படுத்தால் காலை எழுந்திருப்போங்கிற நம்பிக்கை தான். சூரியன் உதித்தால் நமக்கு வெளிச்சம் வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்படி பலவிதமான நம்பிக்கைகள் ஒன்றுதான் வாழ்க்கையே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையை நமக்கு ஏற்படுத்தக்கூடியது கிரகங்கள், கிரக அமைப்புகள், கிராவிடேஷன் ஃபோர்ஸ் தான். லிட்ரலாக அவற்றுடைய கிராவிடேஷன் ஃபோர்ஸ். அதனால் நம்ம பார்க்க வேண்டியது புதன், சனி, ரெண்டு மூணு விஷயங்கள் பார்த்தோம். அடுத்தது நமக்கு சனியை எந்த விஷயத்தில் நம்ம அப்படி இது ரொம்ப அவரை இது செஞ்சால் சனி will be happy sir அப்படின்னு சொன்ன புதன் நல்ல இடத்துல இருக்கணும். நமக்கு நான்குக்கும் ஏழுக்கும் உடையவன் புதன். ஏழு முக்கியமாக நான்கு நிலம், வீடு, வாசல் இதற்கெல்லாம் உடையவன் ஞானகாரகன். ஏழாம் இடம் புதன் கன்னி, அது வந்து உச்சம் பெறக்கூடியவன், ஆட்சி பெறக்கூடியவன் புதன். ஸோ புதன் நல்ல நிலைமையில இருக்கணும் சார்.
புதன் நல்ல நிலைமை இருந்து குருவும் நல்ல நிலைமையில் இருந்தால் எதுவுமே நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு, எல்லா விதத்திலும் அச்சீவ் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதற்கடுத்து இரண்டாம் வீட்டுக்குரிய சூரியனும் நல்ல நிலைமை இருந்தான்னு வச்சுக்கோங்க, எதை நினைத்தாலும் அதை சாதிக்கக்கூடிய பக்குவமும் நமக்கு வந்துடும். நம்ம புதன் நல்ல நிலைமையில் இருக்கா அப்படின்னு ஒரு இரண்டாம் வீட்டிலையோ அல்லது ஐந்தாம் வீட்டிலையோ, தனக்கு இரண்டாம் வீடு நமக்கு ஐந்தாம் வீட்டிலையோ ஏழுலையோ ஒன்பதுலையோ இருக்கக்கூடிய புதன் நமக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடியது, ஒரு பிசினஸுக்கு அடிகோலக்கூடியது. எந்த பிசினஸாக இருந்தாலும் நிச்சயமாக புதன் நல்ல நிலையில் இருந்தானே ஆனால் நம்மால் அதை சாதித்து காட்ட முடியும். அது மட்டும் இல்லை, குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செ சூரியன் பத்தாம் இடம், அந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இருந்தால் நம்முடைய நாலாம் வீட்டை பார்க்கிறான். குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் இருந்தால் நம்முடைய நாலாம் வீட்டை பார்க்கிறான். இது அடுத்த ஸ்டெப்ஸ். இந்த எல்லாரும் இருக்கக்கூடியதாக நாம் எதை செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும்? முதல்ல பார்த்தோம், இந்த தெய்வத்தை வணங்கி வந்தால் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறது பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக எங்கே வெளியில் போனாலும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறது, சின்ன சின்ன தர்மங்கள் செய்யறது அப்படிங்கிறத ஒரு பழக்கமாகவே நம்ம வச்சுப்போம். யாராவது கேட்டாங்கன்னா பணமாக காசாக கொடுக்காமல் அவர்கள் அவர்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ப்ராக்டிஸாக வச்சிருந்தோம்னா வாழ்க்கையில் நல்ல மேலே வர முடியும். எந்த ஒரு காரியத்தை நாம் செய்யறது அப்படின்னாலும் லைட்டை போட்டுண்டு வீட்டில் வெளியில் ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், நல்ல வெளிச்சமாக இருந்தாலும் கூட அங்கே லைட் இருந்ததுன்னா அந்த லைட்டை போட சொல்லிவிட்டு உட்காந்து கையெழுத்து போடுறது அல்லது படிக்கிறது, ஒரு டாக்குமெண்ட்டுக்கு சைன் பண்ணுறது அப்படிங்கிறத. ஒரு மொட்டை மாடியில் இருக்கும் சார், அந்த மொட்டை மாடியில் லைட்டே இல்லை அப்படின்னாலும் மாடியில் லைட் இருக்கும். நம்ம ஏதாவது பேசிகிட்டு இருக்கோம், முக்கியமான இம்பார்ட்டன்ட் டாபிக் பேசுகிறோம், அந்த இடத்துல என்ன தான் வெளிச்சமாக இருக்குது அப்படின்னாலுமே அந்த லைட்டை போட சொல்லிட்டு நமக்கு வாழ்க்கைக்கு ஒளி காட்டுவது, வழிகாட்டுவது, வெளிச்சத்தை உண்டாக்குவது, அந்த மாதிரி ஒரு லைட், எக்ஸ்ட்ரா லைட்டு நம்ம போட்டுட்டு அதன் கீழே உட்காந்து டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது இரண்டாவது. மூன்றாவது, இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம் அல்லது ஒரு எந்த விதமான ஷர்ட் போட்டுன்னு போனாலும் அதில் ஒரு பிளாக் டிண்ட் இருக்கிற மாதிரி நம்ம வந்து சனியை ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தோமேயானால் மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். சரி, சனியை சந்தோஷப்படுத்துறதுன்னா வேற என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சனியினுடைய சனீஸ்வரன் கோவிலுக்கு அல்லது நவகிரக கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டுறது ரொம்ப நல்லது. அல்லது இந்த சந்தர்ப்பங்களில், அதாவது இந்த பத்தொன்பது வருஷம் இருபது வருஷத்தில் நமக்கு மேன்மை தரக்கூடியதாக என் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோயில், திருநள்ளாரோ இல்லை திருக்காட்டுப்பள்ளியோ அல்லது திருவண்ணாமலைக்கு அருகில் உள்ள ஒரு சனீஸ்வரன் கோயில் இருக்குது, அந்த மாதிரி தனியாக சனீஸ்வரன் இருக்கக்கூடிய சன்னதிகளுக்கு சென்று வருதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்படி சென்று வருதல் அப்படிங்கிற போது சில இடங்களில் வந்து இப்போ நம்ம சனீஸ்வரன் கோயிலில் உடம்பு தேங்காய் வாங்கி உடைக்க சொல்லுவாங்க. அது வந்து உடைத்து விட்டு வருது அப்படின்றது ரொம்ப நல்லது தான். அதை செய்தாலும் செய்யாவிட்டாலும் செய்ய முடியலன்னு வருத்தப்பட்டுக்காதீங்க, செய்தால் மிக நல்லது. சரியா? அதாவது கொப்பரை தேங்காய் நம்ம யாருக்காவது வீட்டில் வரவங்களுக்கு இப்போ நாம் ஒரு காரியம் நினச்சிக்கிறோம், அந்த காரியம் நடக்கணும் அல்லது நடந்துருத்து அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேரை வீட்டில் சுமங்கலிகளோ மற்றவர்களோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு கொடுக்கறதுங்கிறது வச்சுக்கோங்க. மினிமம் எட்டு பேருக்கு ஒரு மேஜர் பிரேக் த்ரூ. அதாவது எனக்கு ஃபாரின் போகணும் சார், ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு ஃபாரின் அச்சீவ்மெண்ட் வேணும், அல்லது ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், பத்து வருஷமாக நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன், அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன். இப்படி ஒரு அச்சீவ்மெண்ட் நாம் பண்ணச்சே அதற்கு உறுதுணையாக ஒரு எட்டு பேருக்கு மினிமம் இரண்டு அல்லது மூன்று பேருக்கு வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கச்சே அந்த வெத்தலை பாக்கில் கொப்பரை தேங்காயை வைத்து கொடுப்பது என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது மூன்றாவதாக. நான்காவது, நமக்கு எந்த இடத்திற்கு போனாலும் சூடான பானம் அருந்திவிட்டு செல்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. யாராவது ஆஃபர் பண்ணாங்கன்னாலும் நாமளே வெளி இடத்துக்கு போகிறோம், ஒரு சைன் பண்ண போகிறோம், அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு சூடான பானம், ஒரு காஃபியோ டீயோ ஏதாவது ஒன்று, கூல்ட்ரிங்க் இல்லாமல் சில்லுன்னு பானம் இல்லாத சூடான பானத்தை அருந்திவிட்டு செல்வது என்பது மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்து முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது அடுத்த இருபது வருஷம், இருபது பத்து முப்பது, முப்பது மணி நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு வயசில் நமக்கு சுக்கிரதசை வரலாம். பல பேருக்கு ஐம்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே சுக்கிரதசை வரலாம். சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் அறுபது வயசு சுக்கிரதசை வந்து நான் என்ன சார் பண்ண போகிறேன் அப்படின்னு. இன்றைக்கி பல எம்பி எம்எல்ஏ எடுத்துருந்தீங்கன்னா பல பேருக்கு அந்த சுக்கிரதசை அவங்களுக்கு வழிகாட்டுறது. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஒரு பெரிய பொசிஷன் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. அந்த சுக்கிரதசை நம்ம வந்துன்னா அதை எப்படி கையாள வேண்டும்? சுக்கிரன் நல்ல மூன்றாம் வீட்டுக்குடையவன், யோசிக்கணும். மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன் நமக்கு, மீனராசிக்காரர்களுக்கு மீன லக்னக்காரர்களுக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன். அவனுக்கு சுக்கிரன் ஏற்றம், இதே மீனராசி தான் உச்சம். பொதுவாக இந்த மூன்று உத் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கே இது பொருத்தமாக அமையும். இன்னும் புரட்டாதிக்கும் உத்திரட்டாதிக்கும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நம்ம வந்து புதன் மேன்மையை தரக்கூடியதான பெருமாள், அந்த பெருமாளை திருப்பதி சென்று வணங்கி வருதல் மிக மிக மேன்மையை தரும். இது முதல்ல. என்ன, அந்த சுக்கிரனுக்கும் அமைப்பான இடம், பெருமாளுக்கும் அமைப்பான இடம் சுக்கிரதசை. அதே மாதிரி இந்த காலகட்டம் காலகட்டங்களில் நாம் ஆஸ் ஃபார் அஸ் பாசிபிள் முதல்ல எப்படி அந்த சனி திசை இருக்கிற போது கருப்பு டின்ட்டு போட்டுன்னு போனோமோ அந்த மாதிரி இந்த கருப்பு இல்லாமல் செல்வதுன்றது ரொம்ப அவசியம். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ரதர் கருப்பை யூஸ் பண்ணாதீங்க.
பிளாக் பேண்ட்டோ அல்லது பிளாக் ஷர்ட்டோ அந்த மாதிரி பிளாக் டிஷர்ட்டோ யூஸ் பண்ணாமல் இருப்பது, தவிர்ப்பது அப்படிங்கிறது நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடும். இது இந்த சுக்கிரனை பொறுத்தவரையில் நாம் எடுக்கிறது. ஏன்னா பல பேருக்கு வீட்டில் இந்த மகாலட்சுமி கையிலேருந்து அந்த கொட்டுற மாதிரி இருக்கும், தனம் கொட்டுற மாதிரி இருக்கும், காசுகள் கொட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு படத்தை வீட்டில் வாங்கி வச்சோம்னா வீட்டு உள்ளே பார்க்குற மாதிரி இருக்கணும், வெளியே பார்க்குற மாதிரி வைக்கக்கூடாது. அந்த படத்தை வாங்கி வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு, அது கஜத்தோடு இருந்தால் கஜலட்சுமியாக இருந்தாலும் மகாலட்சுமியாக இருந்தாலும் மிக மிக உத்தமம். ஈவினிங் ஏழு டு எட்டு வெள்ளிக்கிழமைகளில் நாம் நினைச்ச காரியம் கை கூடுறதுக்கு இருபத்தி ஓரு வாரங்கள் விளக்கேற்றி நமக்கு தெரிந்த ஸ்லோகங்களை, நமக்கு இஷ்ட தெய்வ ஸ்லோகங்களை அல்லது மகாலட்சுமியினுடைய காயத்ரி மந்திரம், ஓம் மகாதேவியைச்ச வித்மகே விஷ்ணு பத்னியைச்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயா, இது இருபத்தோரு முறை இருபத்தி ஓரு வாரம் நம்ம செய்து வந்தோம்னா எல்லா விதமான எண்ணங்களும் நம்மளுடைய நினைவுகளும் பூர்த்தியாகி அந்த இருபது வருஷம் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக. சார், மேன்மையை தரக்கூடியதுன்னா நிறைய பைசா வந்துட்டே இருக்குமா அப்படின்னா வந்துட்டே இருக்கலாம். ஆனால் பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் நிச்சயமாக உண்டு. இதை ப செய்து வந்தோமேயானால் இதற்கு நிறைய இன்னும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் தனியாக காணொலியில் போட்டிருக்கேன் அல்லது போட போகிறேன். இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கறதுக்கு, ஏன்னா நமக்கு வரக்கூடிய வலிகள், உபாதைகள், அதை தீர்க்கும் வழிகள் அல்லது நமக்கு ஏற்ற புஷ்பங்கள், இப்படி ஒன்று ஒன்றுத்துக்கும் டீட்டெயிலாக. அதனால் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.